Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு டிசம்பர் மாசம் 29ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு நாள்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட சிறப்பான நாள்ல இன்னைக்கு நைட்டு நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி உங்க தலகாணிக்கு அடியில இப்ப நான் சொல்ல போற பொருளை மட்டும் நீங்க வச்சாலே போதும். ஒரே இரவுல மேஜிக் போல உங்க வாழ்க்கை நிச்சயமா மாறும். இனி எந்த ஒரு கெட்டதும் உங்க பக்கத்துல கூட வராது. ஏன் இன்னும் சொல்ல போனா எந்த ஒரு கெட்ட விஷயமும் உங்களை பார்த்தாலே அலறி அடிச்சு ஓடும்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு நமக்கு ஞாயிற்றுக்கிழமை. இந்த ஞாயிற்றுக்கிழமை நாள் பாத்தீங்கன்னா நமக்கு இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளை நீக்கக்கூடிய அற்புதமான நாள்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த நாள்ல நமக்கு 5 to 8ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இருக்கு. இப்படிப்பட்ட அற்புதமான நாள்ல செய்ய வேண்டிய பரிகாரங்களை பத்தி ஏற்கனவே நம்ம சேனல்ல 2 வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நாள்ல நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களும் அதற்கு காரணமா அமையக்கூடிய கெட்ட சக்திகளும் வெளியேறதுக்கு ஒரே ஒரு எலுமிச்சம்பழத்தை இப்படி நீங்க தலையை சுத்தி தூக்கி போட்டாலே போதும், ஒரே நாள்ல உங்க வாழ்க்கையே தலைகீழா மாறும்னு சொல்லி ஒரு சக்தி வாய்ந்த எலுமிச்சம்பழம் பரிகாரத்தை நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அடுத்ததா ரெண்டாவது வீடியோல இன்னைக்கு 5 to 8ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இருக்கக்கூடிய இந்த அதிசக்தி வாய்ந்த நாள்ல அந்த வீடியோல நான் சொல்லியிருக்கக்கூடிய 5 வார்த்தைய 28 முறை மட்டும் எழுதினாலே போதும். அந்த வார்த்தையை நீங்க எழுதும் போதே அதிர்ஷ்டமும் பணமும் உங்க வீட்டு கதவை தட்டுன்னே சொல்லலாம். இந்த 2 வீடியோவோட லிங்கையும் இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லையும் மேல ஐகார்ட்லையும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க செக் பண்ணி பாருங்க. அடுத்ததா இந்த ஞாயிற்றுக்கிழமை நாள்ல நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளை நீக்கிறதுக்கு ஏற்கனவே போன வார ஞாயிற்றுக்கிழமை நாள்ல ஊதுபத்தி பரிகாரம் நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அந்த வீடியோவோட லிங்கையும் இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லையும் மேல ஐகார்ட்லையும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க செக் பண்ணி பாருங்க. கண்டிப்பா இந்த நாள்ல அந்த ஊதுபத்தி பரிகாரத்தையும் எலுமிச்சம்பழம் பரிகாரத்தையும் நீங்க செய்யும் போது உங்ககிட்டயும் உங்க வீட்டுல இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளும் நீங்கும். அதுக்கு அடுத்தடுத்து நீங்க செய்யக்கூடிய பரிகாரங்களுக்கும் வழிபாடுகளுக்கும் உங்களுக்கு கை மேல பலன் கொடுக்கும். அதனால அந்த 2 பரிகாரத்தையும் முடிஞ்ச அளவுக்கு இன்னைக்கு செய்யறதுக்கு பாருங்க. சரி, இப்போ இந்த ஞாயிற்றுக்கிழமை இந்த 2024வது வருஷத்துல வரக்கூடிய கடைசி ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாள்ல இன்னொரு அற்புதமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, பொதுவா நாம ஞாயிற்றுக்கிழமை நாள் அமாவாசை நாள்ல கெட்ட சக்திகள் நீங்கிறதுக்கான பரிகாரங்களை செய்வோம். இன்னைக்கு நமக்கு ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாள்ல நாம நைட்டு தலைகாணி கடியில இந்த பொருளை வச்சு தூங்கி நாளைக்கு காலையில எடுத்து தூக்கி போட போறோம். நாளைக்கு காலையில விடியக்கூடிய பொழுது பாத்தீங்கன்னா நமக்கு அமாவாசையா இருக்கு. அது மட்டும் இல்லாம நாளைய நாள் அனுமன் ஜெயந்தி. ஆஞ்சநேயரை நாம வழிபட்டாலே நமக்கு இருக்கக்கூடிய மனபயம் நீங்கும், தைரியம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம நல்ல ஒரு பாதுகாப்பையும் ஆஞ்சநேயர் நமக்கு கொடுப்பாரு. சரி, இப்போ இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம்னு கேட்டீங்கன்னா எல்லாருமே செய்யலாம். இன்னைக்கு எல்லாருக்கும் ஏதோ ஒரு கஷ்டம் இருக்கதான் செய்யுது. இந்த கஷ்டத்துக்கு முக்கியமான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா கெட்ட சக்திகள், அடுத்தவங்களோட கண் திருஷ்டி, பொறாமை பார்வை, ஏக்க பெருமூச்சு. இப்படிப்பட்ட கெட்ட சக்திகள் உங்க பக்கத்துல கூட இனிமே வராம இருக்கிறதுக்கு இந்த பரிகாரத்தை இந்த நாள்ல நீங்க செஞ்சு பாருங்க. இதன் மூலமா உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டமும் படிப்படியா குறையும். அடுத்தடுத்து கெட்ட சக்திகள் உங்க பக்கத்துல கூட வராது. அதாவது அடுத்தவங்க இனிமே உங்களை பார்த்து பொறாமப்பட்டாலும் சரி, கண் திருஷ்டி உங்களுக்கு இருந்தாலும் சரி, அதனால எந்த ஒரு பாதிப்புமே உங்களுக்கு இருக்காது. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த பரிகாரம் தான் இது. இந்த வீடியோல பூஜை இல்லாத, வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இப்போ இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா பேப்பர் நமக்கு தேவைப்படும். கோடு போடாத அன்ரூல்டு பேப்பர் மட்டும்தான் இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவைப்படும். அடுத்ததா இந்த பேப்பர்ல எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen, ball point pen எதை வேணாலும் நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. ப்ளூ கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா இருந்தாலே இந்த பரிகாரத்துக்கு போதுமானது. சரி, இந்த பரிகாரத்தை இன்னைக்கு எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு நைட்டு நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி, அதாவது நைட்டு 12 மணிக்குள்ள இந்த பரிகாரத்தை நீங்க செஞ்சிருங்க. இப்ப நீங்க உங்க வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி 3 முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். இதுக்கப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய பேப்பரை கொஞ்சம் சின்ன சைஸ்ல கிழிச்சுக்கோங்க. அதாவது நம்ம உள்ளங்கை அளவுக்கு பேப்பர் இருந்தாலே போதுமானது. நான் எப்பயுமே உங்களுக்கு சொல்லுவேன், இந்த மாதிரியான பரிகாரங்களுக்கு நாம பயன்படுத்தக்கூடிய பேப்பரை நீங்க உங்க கையால கிழிக்கிறது நல்லது. கத்திரிக்கோல் வச்சு இந்த பேப்பரை கிழிக்க வேண்டாம். அதே மாதிரி அழகா கிழிக்கணுங்கிற அவசியமும் கிடையாது. ஒரு சிலர் பேப்பரை மடிச்சு நீட்டா கிழிப்பீங்க, அந்த மாதிரி எல்லாம் கிழிக்க வேண்டாம். பேப்பரை முன்ன பின்ன ரஃபாவே நீங்க கிழிச்சுக்கோங்க. அந்த பேப்பரோட 4 சைடும் நீங்க கிழிச்சு விட்டுருங்க. அந்த பேப்பர் உள்ளங்கை அளவுக்கு இருந்தாலே போதுமானது. இப்போ உங்க குலதெய்வத்துக்கிட்ட மனசார உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாத்தையும் சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க.
எந்த ஒரு கண் திருஷ்டியும் பொறாமை பார்வையும் செய்வினை பாதிப்புகளும் உங்களை பாதிக்காம இருக்கணும்னு சொல்லி மனசுருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. நல்ல ஒரு பாதுகாப்பு கிடைக்கணும்னு சொல்லி மனசுருகி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய சிஜில் சிம்பலை அந்த பேப்பர்ல நீங்க வரைஞ்சுக்கோங்க. இப்படி வரைஞ்சதுக்கு அப்புறமா இந்த பேப்பரை உங்க இடது கையில வச்சுக்கிட்டு வலது கையால நீங்க மூடிக்கோங்க. இப்போ நான் சொல்ல போற அஃபர்மேஷன்ஸ நீங்க சொல்லுங்க. I am protected from magical attacks. இந்த அஃபர்மேஷனை ஒரு 3 முறை மட்டும் நீங்க சொன்னாலே போதும். அதாவது 3 டைம் சொல்லுங்க. தமிழ்ல சொல்லணும்னு நினைக்கிறவங்க நான் கெட்ட சக்திகளிடமிருந்து பாதுகாப்பாக இருக்கிறேன் இப்படி கூட நீங்க சொல்லலாம். இந்த அஃபர்மேஷன் எல்லாம் உங்க விருப்பம் தான். உங்க மனசுக்கு தோணுன மாதிரி நீங்க சொல்லுங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒரு அஃபர்மேஷனை 3 முறை நீங்க சொன்னதுக்கு அப்புறமா இந்த பேப்பரை நீங்க தலகாணி கடியில வச்சு தூங்குங்க. ஒரு சிலர் தலகாணி வச்சு படுக்கக்கூடிய பழக்கம் இல்லைன்னு சொல்லுவீங்க. இப்படி இருக்கிறவங்க தலைக்கு அடியில ஏதாவது ஒரு பெட்ஷீட் வச்சிருப்பீங்க இல்லையா, அதுக்கடியில இந்த பேப்பரை வச்சு தூங்குங்க. இப்போ உங்க வீட்டுல 4 பேர் இருக்காங்கன்னா 4 பேரும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். அதாவது கணவன், மனைவி மற்றும் குழந்தைங்களுக்கு கூட இந்த பரிகாரத்தை செய்யலாம். ஏன்னா இன்னைக்கு குழந்தைங்களுக்கும் இந்த கண் திருஷ்டியாலையும் பொறாமை பார்வையாலையும் ஏற்படக்கூடிய கஷ்டங்கள் நிறையவேன்னு சொல்லலாம். அதனால உங்க குழந்தைங்களுக்கும் இந்த மாதிரி தனியா ஒரு பேப்பரை நீங்க ரெடி பண்ணிக்கோங்க. அடுத்ததா இந்த பேப்பரை கையில வச்சுக்கிட்டு உங்க குழந்தைய, அதாவது யாருக்காக இந்த பரிகாரத்தை செய்யறீங்களோ அவங்கள உங்க மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டே அஃபர்மேஷனை முன்னாடி நான் சொன்ன மாதிரி 3 முறை சொல்லுங்க. இதை உங்க குழந்தையோட தலகாணி கடியில வச்சு தூங்க சொல்லுங்க. இந்த மாதிரி உங்க கணவருக்கும் நீங்க செஞ்சு கொடுக்கலாம். நாளைக்கு காலையில எந்திரிச்ச உடனேயே இந்த பேப்பரை என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா தலகாணி கடியில இருந்து எடுத்து இத நீங்க கிழிச்சு தூக்கி போட்டுருங்க. உங்க வீட்டுல டஸ்ட்பின்ல கூட போடலாம், எந்த ஒரு தவறுமே கிடையாது. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். இன்னைக்கு நமக்கு ஞாயிற்றுக்கிழமை, நாளைக்கு விடியக்கூடிய பொழுதுல அமாவாசை இருக்கு. இந்த மாதிரியான அமைப்பு நமக்கு திரும்பி வரவே வராதுன்னு சொல்லலாம். அதுலயும் வருஷத்தோட கடைசியில வரக்கூடிய இந்த அமைப்பு ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அதனால இப்ப நான் சொன்ன இந்த செலவே இல்லாத சக்தி வாய்ந்த பரிகாரத்தை முழு நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்து வரக்கூடிய 2025வது வருஷம் உங்க வாழ்க்கையில பல நல்ல விஷயங்களை உங்களுக்கு ஈர்த்து கொடுக்கும். அது மட்டும் இல்லாம எந்த ஒரு கெட்ட சக்தியுமே உங்க பக்கத்துல கூட வராது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க, அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.